அமிர்தால ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிச்சா 100% ஜாப் கேரண்டி இருக்கு. அமிர்தானாவே அஷூர்ட் ஜாப் தானே.
கோவை காந்தி பார்க் முருகன் கோவிலில் வைகாசி விசாக திருநாள் சிறப்பு பூஜைகள். தமிழ் கடவுள் முருகப்பெருமானை வழிபடுவதற்கு உகந்த நாட்களில் மிக முக்கியமான நாள் வைகாசி விசாகம். வைகாசி மாதத்தில் வரும் விசாக நட்சத்திரத்தில் இந்த விழா கொண்டாடப்படுகிறது. வைகாசி விசாக திருநாளை முன்னிட்டு கோவை காந்தி பார்க் பால தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலில் வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமிக்கு சந்திரபிரபை அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. இத்திருநாளில் குழந்தை இல்லாதவர்கள் வைகாசி விசாகமன்று பால் பழம் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருந்து முருகன் கோவிலுக்கு சென்று வேண்டிக் கொண்டால் அடுத்த வருடம் வைகாசி விசாகத்திற்குள் மடியில் குழந்தை தவழுவது உறுதி. திருமணமாகாதவர்கள் விரதம் இருந்து முருகனை வேண்டிக் கொண்டால் விரைவில் திருமணம் நடக்கும். இந்த விரதத்தை ஆண்களும் இருக்கலாம். அன்றைய தினம் பக்தர்கள் பால் காவடிகள் எடுத்து ஆறுமுக பெருமானுக்கு பாலாபிஷேகம் செய்வர். விரதம் இருந்து ஒருவேளை உணவு உண்டு முருகனை தியானித்தால் சகல சௌபாகியங்களும் கிடைக்கும் என்பது ஐதீகம். எனவே பக்தர்கள் விரதமிருந்து காந்தி பார்க் முருகன் கோவிலுக்கு வருகை புரிந்து நீண்ட வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்தனர். இவ்விழாவில் அறங்காவலர் குழு தலைவர் பரமசிவன், அறங்காவலர்கள் மகேஸ்வரன், விஜயலட்சுமி, கரிவரதராஜ பெருமாள் கோவில் தலைவர் ஜோதி மற்றும் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். வைகாசி விசாகத்தை ஒட்டி மூலவருக்கு இன்று புதிதாக வெள்ளி கிரீடம் அணிவிக்கப்பட்டது. மாலையில் பால தண்டாயுதபாணி சுவாமிக்கு தங்கத்தேர் இழுத்து வழிபட்டனர். இதில் காந்தி பார்க் சுற்றியுள்ள பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு தங்கத்தேர் இழுத்து வேண்டுதலை நிறைவேற்றிக் கொண்டனர்.